இது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு செயின். இப்ப பாருங்க, இந்த செயின் எடுக்கிறேன். இந்த மாதிரி நம்மள்ட்ட நீங்க ஒரு ஒன் கிராம் கோல்டு செயின் வாங்குறீங்க, அந்த ஒன் கிராம் கோல்டு முறுக்கு செயின் வாங்குறீங்க, ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த செயினை வேண்டாம்னு ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். கட் பண்ணி கொடுத்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இங்க பாருங்க, கட்டலாம் உங்க முன்னாடி கட் பண்றேன் பாருங்க. இந்த ஒன் கிராம் கோல்டு செயினை நீங்க இப்ப இந்த மாதிரி நாலு துண்டா நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் பாருங்க, கீழே விழுந்துருச்சு பாருங்க. பாதி விலைக்கு பாதி விலைக்கு பாதி விலைக்கு துண்டு துண்டா துண்டு துண்டா கட் பண்ற பாருங்க. நம்மள்ட்ட இது எல்லாமே மில்லிகிராம் கலந்தது உறவுகளே. நீங்க இந்த மாதிரி கட் பண்ணி நம்மள்ட்ட ஒரு வருஷம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு நாலு துண்டா கட் பண்ணி கொண்டு வாங்க. இந்தாங்க, இப்படிப்பா நாலு துண்டா இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி அந்த அஞ்சு துண்டையும் கொண்டு வரணும். அந்த எல்லா துண்டையும் கொண்டு வந்து என் கையில கொடுங்க. பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன். இது எல்லாத்துக்குமே மில்லிகிராம் இருக்கிறதுனால நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏகப்பட்ட செயின் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். எல்லாமே போட்டோ அனுப்புறோம். பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி தரோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.